அருட்புகழ் அது சுகமே. பதினெட்டு வருடம் பழனியிலே பிறர்போல் வாழ்ந்தேன் பக்தியிலே. முன்வினை அறிந்த நொடியினிலே உனைக் கண்டிட விழைந்தேன் அவனியிலே. ஆலயம் தொழுதேன் வரவில்லை, கிரிவலம் செய்தேன் அருளில்லை. வேதனை கூறி கூறிடத் தெம்பில்லை, அன்று உயிர்விடத் துணிந்தேன் அது எல்லை. பதினெட்டு மாதம் தவமிருந்தேன், லவணத்தை விட்டு உணவுண்டேன். உடம்பின் துன்பம் பொறுத்திருந்தேன், உறவினர் பழியுரை சகித்திருந்தேன். உறக்கம் குறைத்தே விழித்திருந்தேன், உன்மேல் கவனம் பதித்திருந்தேன். இறையே ஜீவன் இழைத்திருந்தேன், சடம்போல் கடமைகள் புதி புரிந்திருந்தேன். விரதம் முடிவுறும் ஒரு நாளில் பங்கினி உத்திர திருநாளில் உலகை மறந்தேன் சில கணமே, உலகை மறந்தேன் சில கணமே, பலனை அடைந்தேன் அது சுகமே. முற்றிற்று.